அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன் அபீதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னஹு கால் கால லி அந்நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ வலவ் அன் தல்கா அஹாக பிவஜிஹின் தல்கின். ஆமன்னா பில்லாஹ். சதக்கல்லாஹு மௌலானா அலியுல் அலீம் வ சதக ரசூலுஹு நபியுல் கரீம். ஹஜ்ரத் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்த்து சொன்னார்கள், நன்மையான விஷயங்கள் எந்த ஒன்றையும் நீர் சாதாரணமாக கருத வேண்டாம். உம்முடைய சகோதரரை மலர்ந்த முகத்தோடு நீ சந்திப்பது உட்பட என்று சொன்னார்கள். சின்ன சின்ன நன்மைகளையும் கூட அதை நாம் சாதாரணமாக கருதிவிடக்கூடாது. அதையும் நாம் மனமுவந்து செய்ய வேண்டும். நம்முடைய நண்பர்களை பார்க்கிறோம், சகோதரர்களை பார்க்கிறோம், மலர்ந்த முகத்தோடு புன்னகை தவழும் முகத்தோடு நாம் பார்க்க வேண்டும். அதன் மூலமாக இதயங்கள் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏதாவது மன வருத்தங்கள் இருக்குமானால் அகன்று விட வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சந்தோஷம் ஏற்பட, ஒரு உல்ஃபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. எனவே நண்பர்களை பார்க்கிற போது, சகோதரர்களை பார்க்கிற போது புன்னகை தவழும் முகத்தோடு பாருங்கள், அதற்கும் உங்களுக்கு நன்மை இருக்கிறது என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூறுவதன் மூலமாக நமக்கு எதை உணர்த்துகிறார்கள் என்று கேட்டால், இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் ஹைர்களை பெற, நன்மைகளை பெற, சவாபுகளை பெற ஆயிரம் ஆயிரம் வழிகள் இருக்கின்றன. எத்தனை எத்தனையோ வழிகள் இருக்கின்றன. பல வழிகளிலே நாம் அல்லாஹுடைய நெருக்கத்தை பெற முடியும், அன்பை பெற முடியும், கருணையை பெற முடியும், அவருடைய நல்லுதவியும் பெற முடியும். நாம் பல முறை தெரிந்த ஒரு கேட்ட ஒரு ஹதீஸ் தான். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள், என்னுடைய உம்மத்துமார்களுடைய அமல்கள் எனக்கு எடுத்து காட்டப்பட்டன. அதில் நல்லதும் எடுத்து காட்டப்பட்டது, கெட்டதும் எடுத்து காட்டப்பட்டது. நல்ல அமலாக எதை எடுத்து காட்டப்பட்டது என்றால், தெருவிலே கிடக்கிற இடர் பொருள்களை அகற்றியதை. கெட்ட அமலாக எதை எடுத்து காட்டப்பட்டது என்றால், பள்ளிவாசலிலேயே சளி சிந்திவிட்டு அதை அப்புறப்படுத்தாமல் இருப்பது. பார்ப்பதற்கு அது ஒரு சாதாரணமான விஷயமாக தெரியும். ஆனால் பெருமானார் ரசூலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்வைக்கும் இந்த தகவல் சென்று அடைகிறது. பாதைகளிலே கிடக்கிற அந்த இடர் பொருள்களை அகற்றுவது என்பது அது ஒரு பெரிய மேட்டர் கிடையாது. இருந்தாலும் கூட அதுவும் கூட பெருமானாருக்கு எடுத்து காட்டப்பட்டு அதற்கும் நன்மைகள் கிடைக்கிறது என்றால் சற்று சிந்தித்து பார்க்கிறோம். இன்னும் நமக்கு மனசு வருமா? தெருக்களிலே நடைபாதைகளில் நாம் நடந்து செல்கிற போது அங்கே பாதசாரிகளை அவருடைய கால்களை காயப்படுத்துகின்ற பொருள்கள் ஏதாவது கிடக்குமானால் அதை நாம் அப்புறப்படுத்தாமல் இருக்க நமக்கு மனசு வருமா? காரணம், நாம் அப்புறப்படுத்தினோம் என்றால் அது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்வைக்கு கொண்டு செல்லப்பட்டு அவருடைய ஷஃபாத் நமக்கு கிடைக்குமே. அதை நாம் சாதாரணமாக கருத வேண்டிய அவசியம் இல்லை. சின்ன சின்ன விஷயங்களுக்கும் கூட நமக்கு நன்மை இருக்கிறது. ஃபமையாமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரையனா, அணுவளவு ஒருவர் நல்ல அமல் செய்தாலும் கூட அதற்கான பலனை மறுமை நாளிலே அவர் பெற்றுக்கொள்வார். பலமுறை நாம் கேட்ட ஒரு விஷயம்தான், ஒவ்வொரு மனிதருக்கும் 360 மூட்டுக்கள் படைக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக அவர் நன்றி செலுத்த வேண்டும். அந்த மூட்டுக்கள் வளையாவிட்டால் நாம் செயல்படவே முடியாது. கையை மடக்குகிறோம், காலை மடக்குகிறோம், கழுத்தை திருப்புகிறோம், குனிகிறோம், நிமிர்கிறோம் எனும்போது அங்கே மப்சல் என்பார்கள் மூட்டுகளுக்கு. அது எப்போதும் பலமாக இருக்க வேண்டும், உறுதியாக இருக்க வேண்டும். அதற்காக நாம் நன்றி செலுத்தி கொண்டிருந்தோம் என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பான். நன்றி என்றால் அது ஒரு பெரிய பாரமான ஒரு விஷயம் அல்ல. ஃபமன் கப்பர் அல்லா, அல்லாஹ் அக்பர் சொல்லி கொண்டிருக்கிறது. வ ஹமிதல்லா, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி கொண்டிருப்பது. வ ஹல்லல, லா இலாஹ இல்லல்லா சொல்லி கொண்டிருப்பது. வ சப்பஹல்லா, சுப்ஹானல்லாஹ் சொல்லி கொண்டிருப்பது. வஸ்தக்ஃபர் அல்லா, இஸ்திக்ஃபார் செய்து கொண்டிருப்பது. இதை தாண்டி இதெல்லாம் அல்லாஹ்வுக்கும் நமக்கும் இடையிலான ஒரு விஷயம். இதை தாண்டி வ அசல ஹஜரன் அன் தரீக்கில் நாஸ், மக்கள் செல்லும் பாதையில் ஏதாவது ஒரு பாறை கிடக்கிறது, ஒரு கல் கிடக்கிறது என்றால் அந்த கல்லை அகற்றுவது. அதன் மேலே வாகனம் ஏறி கடக்கிற போது அந்த வாகனம் சறுக்கிவிட வாய்ப்பு இருக்கிறது. முள் கிடந்தால் அகற்றிவிட, எலும்பு துண்டு கிடந்தால் அகற்றிவிட, இப்படி எவரெல்லாம் செய்கிறாரோ, இதற்கு மேலாக அமரபில் பி மாரூஃபின், நல்லதை ஏவி தீயதை எவர் தடுக்கிறாரோ, அந்த 360 மூட்டுக்களுக்கு ஈடாக எவர் செய்கிறாரோ, இன்னஹு யம்ஷி யௌமைதின், இது போல நல்ல காரியங்களை செய்யக்கூடியவர் அன்று அவர் எப்போது நடக்கிறார் என்றால், எப்படி நடக்கிறார் என்றால், வகத் ஜஹஸஹ நப்சஹு அனின்னார், நரகத்தை விட்டும் தம்மை அப்புறப்படுத்தி விடுகிறார். ஒரு அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறது கஷ்டமா? ஒரு அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்கிறது கஷ்டமா? ஒரு லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்வது கஷ்டமா? பாதையில் கிடக்கிற ஒரு பாறையை அகற்றுவது, ஒரு கல்லை அகற்றுவது கஷ்டமா? ஆனால் இதற்கும் கூட நன்மை இருக்கிறது. இதன் மூலமாக கூட ஒருவர் என்ன செய்ய முடியும்? தன்னை நரகத்திலிருந்து தூரமாக்கி விட முடியும் என்கிறார். நம்முடைய மார்க்கம் எவ்வளவு விசாலமான மார்க்கம், தாராளமான மார்க்கம் என்பதை பாருங்கள். நன்மைகளை கொள்ளையடிக்க, நன்மைகளை வாரி பெற துருக்குல் ஹைர் என்று சொல்வார்கள். ஆயிரம் ஆயிரம் வழிகள், தரீக்குகள் நமக்கு இருக்கிறது. இதோ பாருங்கள், மிகவும் சுருக்கமான ஒரு ஹதீஸ். மன் கதா இலல் மஸ்ஜித் அவராக, காலை மாலையிலே ஒரு பள்ளிவாசலுக்கு புறப்பட்டு வந்தார் என்றால் அஅத்தல்லாஹு லஹு ஃபில் ஜன்னா நுசுலன், அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்திலே சிறந்த விருந்தை ஏற்படுத்துகிறான். நுசுல் என்றாலே விருந்து, சுவையான உணவுகள். குல்லமா கதா அவராக, குல்லமா கதா, அவர் எத்தனை முறை அவர் பள்ளிவாசலுக்கு காலை மாலை வந்து செல்கிறாரோ, ஐவேளை வந்து செல்கிறாரோ, ஒவ்வொரு முறைக்குமான அந்த விருந்தோம்பல் மறுமையிலே சொர்க்கத்திலே கிடைக்கும் என்கிற ஹதீஸ் கிதாபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அருமை சகோதரர்களே, நாம் யோசித்து பார்க்கிறோம், நம்மிடத்தில் ஜக்காத் பணம் இருக்கும். அந்த ஜக்காத் பணத்தை எத்தனையோ நல்ல வழிகளில் பைத்துல் மால் மூலமாகவும் நாம் பயன்படுத்தலாம். தனிப்பட்ட முறையிலும் ஏழை குமர்களுக்கு நாம் கொடுக்கலாம். கல்வி கட்டணம் அதன் மூலமாக நாம் செலுத்தலாம். யாராவது வெளிநாடு செல்ல வேண்டியிருக்கிறது, வெளிநாடு செல்வதற்கு பணம் கட்ட முடியாமல் திகைக்கிறார்கள், கொடுக்கலாம். துணிமணிகள் இல்லாமல் சிரமப்படுகிறார்கள், கல்வி கட்டணம் செலுத்த முடியாமல் சிரமப்படுகிறார்கள். இப்படி பல விஷயங்கள், எல்லாவற்றுக்குமே நன்மை உண்டு. அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, நாம் பலமுறை கேட்டதான், ஈமான் என்பது 70 சொச்சம் கிளைகள் படர்ந்ததாக இருக்கிறது. அதில் மிக சிறந்தது கவுலு லா இலாஹ இல்லல்லாஹ். மூச்சுக்கு மூச்சு லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்ல வேண்டும். கும்பகோணத்தில் நான் ஒருவரை பார்த்தேன், என்கிட்ட பேசும்போதெல்லாம் ஒவ்வொரு பேச்சும் லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ். அப்போதான் இந்த ஹதீஸ் என் நினைவுக்கு வந்தது. ஈமான் என்பது 70 சொச்சம் கிளை. அந்த 70 சொச்சம் கிளைகளிலே மிக சிறந்த ஒன்று இருக்கிறது என்றால் லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிறார். லா இலாஹ இல்லல்லாஹுக்கு நான் அந்த மதிப்பை பார்த்தீர்களா? எவ்வளவு பல விஷயங்கள் இருக்கிறது. அடிக்கடி தாஜு ஷரீத் எஸ்ஆர் சம்சுல் உதா ஹசரத் அவர்கள் எடுத்துரைப்பார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதர் சொர்க்கத்திலே புரண்டு புரண்டு படுத்து கொண்டிருப்பதை நான் பார்த்தேன், என் மனக்கண் காட்டப்பட்டது. அவர் என்ன அப்படி பெரிய காரியம் செய்து விட்டார், நல்ல காரியம் செய்து விட்டார் என்று கேட்டால், பாதையிலே ஒரு மரம் கிடந்தது, அது சரிஞ்சு கிடந்தது. காற்று கடுமையாக வீசுமானால் சில சமயங்களில் மரக்கிளைகள் தெருக்களிலே கிடக்கும். அவர் என்ன செய்தார், பெருசாக என்ன செய்தார்? கத்தாகாமில் லஹிரி தறிக்கு காணத்து தூதில் முஸ்லிமீன, அந்த மரம் முஸ்லிம்களுக்கு இடையூறை தந்து கொண்டிருந்த காரணத்தினால் தாமே முன் வந்து, ஆளை தேடாமல் தாமே முன் வந்து அந்த மரக்கிளைகளை வெட்டி அப்புறப்படுத்தினார். இப்படி அவர் சொல்கிறார். அந்த ஹதீஸ் பல மாதிரியாக வருகிறது. மர்ர ரஜுலுன் பி குஸ்னி ஷஜரத்தின் அலா லஹரி தரீக்கின், ஒரு பாதையிலே ஒரு மரக்கிளையை ஒரு மனிதர் பார்த்து அதை கடக்கிற போது, வல்லாஹில உம்ஹி என்ன ஹாதா அனில் முஸ்லிமீன், முஸ்லிம்களிடமிருந்து இந்த மரத்தை நான் அப்புறப்படுத்துவேன், லா யூதியும், அவர்களுக்கு இது எந்த ஒரு சங்கடத்தையும் தந்துவிடக்கூடாது, அதன் மூலமாக ஃபாதுகுல் ஜன்னா, சொர்க்கத்துக்குள் நுழைவேன் என்று ஒரு வீராப்போடு அவர் அந்த மரக்கிளையை அப்புறப்படுத்தினார். நான் அல்லாஹ் ரப்புல் ஆலம் இருக்கிறானே, அவர் செய்த இந்த நன்மைக்காக வேண்டி ஃபஷக்கரல்லாஹு லஹு ஃபகஃபரலஹு, அவர் அதை அப்புறப்படுத்தியதனால் அல்லாஹ் அவருக்கு சுக்குரு செய்கிறான், அல்லாஹ் சுக்குரு செய்கிறான், அவர் பாவத்தை மன்னிக்கிறான், சொர்க்கத்திற்கு அனுப்புகிறான். ஒரு மரக்கிளையை அகற்றுவது அது எவ்வளோ பெரிய காரியம், அது ஒரு பெரிய காரியமா என்பது இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அருமை சகோதரர்களே, நேற்று ஒரு மாணவர் எனக்கு ஃபோன் பண்ணுகிறார். மதுரை அருகே ஒரு மதரசாவில் எனக்கு ஃபோன் பண்ணுகிறார். ஹஜரத், எங்கள் நண்பர்களில் 2 பேர் இருக்கிறார்கள், தாயை இழந்தவர்கள். ஒரு நண்பருடைய தந்தை 2 நாட்களுக்கு முன்னால் இறந்து விட்டார். சரியான குடிப்பழக்கம் உள்ளவர், உடம்பை வீணாக்கி கொண்டார், இறந்து போய்விட்டார். வீட்டில் அவருக்கு எந்த உதவியுமே கிடையாது. நாங்களே நேராக சென்றோம். அந்த மையத்தை நாங்கள் எடுத்து வந்தோம், மதுரைக்கு எடுத்து வந்தோம். நாங்களே இறங்கி, மாணவர்கள் சொல்கிறார்கள், நாங்களே இறங்கி கபரில் அடக்கணும். அந்த பையன் தவித்து நின்றான். இனி நாங்கள் உங்களுக்கு சகோதரர்களாக இருக்கிறோம், அண்ணன் தம்பிகளாக இருக்கிறோம், நீ கவலைப்படவே செய்யாத. உன்னுடைய உணவுக்கு, உன்னுடைய உடைக்கு, உன்னுடைய மற்ற பொருள்களுக்கு என்ன தேவை, என்ன உதவி, நாங்கள் உங்களுக்கு உதவி செய்கிறோம். மாணவர்களுக்கு மாணவர்கள் உதவி செய்கிறார்கள். 4 மாணவர்கள் பொறுப்படுத்திக் கொண்டோம் ஹசரத். 4 மாணவர்களும் ஆளுக்கு கொஞ்சம் பணம் போட்டு போட்டு இப்போது அந்த பையனுக்கு ஒரு முகமலர்ச்சி ஏற்பட்டது. முந்தா நாள் தான் தந்தை இறந்தார், நாளைக்கு அவன் மதரசாவுக்கு வரப்போகிறான். இப்படி நன்மைகள் செய்ய, உதவிகள் செய்ய பல்வேறுபட்ட வழிகள். இது ஒரு சில உதாரணங்கள் தான். இது போன்ற நிறைய உதாரணங்களை நாம் பார்த்திருப்போம். கஸ்ரத்து துர்க்கில் ஹைர் என்று இந்த பாடத்திற்கு தலைப்பு சூட்டியிருக்கிறார்கள். ஹைர்கள் செய்வதற்கு நிறைய வழிகள் இருக்கிறது. எந்த வழியை உங்களால் தேர்ந்தெடுக்க முடியுமோ, எந்தெந்த வழியிலையெல்லாம் உங்களால் நன்மை செய்ய முடியுமோ அந்தந்த வழியிலெல்லாம் நீங்கள் நன்மையை செய்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை, அல்லாஹ்வுடைய அன்பை, அல்லாஹ்வுடைய கருணையை, அவனுடைய நல்லுதவியை பெறுவதற்கு முயற்சி பண்ணுங்கள். எனவே நன்மையை அடைவதற்கு ஆயிரம் ஆயிரம் வழிகள் இருக்கிறது. அந்த வழிகளில் ஒரு சில வழிகளையாவது நீங்கள் தேர்வு செய்யுங்கள் என்று இந்த பாடங்கள் வாயிலாக நம்மால் அறிய முடிகிறது. வல்ல அல்லாஹ் இது போன்ற நன்மையான வழிகளிலே நாம் செல்வதற்கு, பல்வேறுபட்ட தர்ம காரியங்களில் ஈடுபடுவதற்கு நம் எல்லோருக்கும் நல்லொரு புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.